எனக்காக ஆதரவு தந்து இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் நம் ஒப்பற்ற தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களை முதற்கண் வணங்குகிறேன். அம்மா அவர்களை இழந்து மீளா துயரத்தில் நாம் அனைவரும் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகையால் சிறிது காலம் பொறுமை காத்திட அனைவரையும் வேண்டி கேட்கிறேன். ஏழை எளியோர்களுக்காக குரல் கொடுத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டை அனைவரும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
கொஞ்சம் கீழே உட்காந்து எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அப்படியே எடுங்க பாஸ்.
அன்று அவர் நல்ல ஆசைகளோடு அனைவரும் செயல்படுவோம். மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா என்று ஏழை எளியவர்களுக்காக குரல் கொடுத்த இதய தெய்வம் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியில் அனைவரும் செயல்படுவோம். அம்மா அவர்களின் தியாகங்களுக்கு ஒப்பே கிடையாது. அவரது ஒப்பற்ற தியாகங்களும் அவருடைய பெயரும் புகழும் நாம் அனைவரும் நிலைநாட்ட வேண்டும்.
Pass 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 pass.
உரிய காலகட்டத்தில் நல்ல முடிவை உங்களுக்காக நான் அறிவிக்க உள்ளேன். நல்ல பாதையில் நாளைய சமுதாயத்தின் வளர்ச்சியையும் எதிர்காலத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு அதை பின்பற்றி எனது முடிவுகள் இருக்கும். உங்களுக்காக நான் விரைவில் பணியாற்ற காத்திருக்கிறேன்.